ஹர நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பார்ந்த பக்த மகாஜனங்களே, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அற்புதமான திருவண்ணாமலை கஷேத்திரத்திலே சுமார் ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலே இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அடர்ந்த வனப்பகுதியிலேயே 400 வருடங்கள் வயது மதிக்கத்தக்க ஒரு ஆலமரம். அந்த ஆல வருஷத்தினுடைய அடியிலேயே ஒரு சிறு ஏரி ஒன்று உள்ளது. அந்த விருட்சத்தின் கீழே சித்தர்கள் முறைப்படி நாகப்பிரதிஷ்டாபனை செய்யப்பட்டு சுமார் 15 ஆண்டுகள் ஆகிறது. ஒரு ஒரு வருடமும் ஆடி மாதம் அமாவாசை முடிந்த பிறகு வளர்ப்பிறை பஞ்சமியிலேயே இங்கே மிக சிறப்பாக கருட பஞ்சமி, நாக பஞ்சமி யாகமானது வருடந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த யாகத்தினுடைய பெருமை என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த யாகத்தினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு உரிதான தீர்க்க சௌமாங்கல்ய பிராப்தம். ஒரு பெண் வாழ்நாளில் எதை விரும்புகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலையான பூவும் பொட்டும் தன்னுடைய இருக்கணும் அப்படின்றதான் ஒரு பெண் விரும்புறது. ஆக இந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமியினுடைய பூஜையினுடைய விசேஷம் என்ன அப்படின்னாக்கா, நீங்காத மகாலட்சுமியினுடைய கிருபா கடாட்சம் நிறைந்த மஞ்சள் குங்குமம் புஷ்பம், அது என்னைக்குமே காலம் உள்ளவரை நிலைத்திருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெண்ணும் விரும்பக்கூடிய அந்த வரத்தை நல்கக்கூடியவள் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நாகமாதா, நாகதேவி, நாகக்கன்னிகான்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு யாகமாகப்பட்டது இங்கே வருடந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த இடத்தினுடைய விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 15 கிலோமீட்டர் வடக்கு பக்கம் திரும்பினாக்கா திருவண்ணாமலை, தெற்கு பக்கம் திரும்பினாக்கா பர்வதமலை. இது ரெண்டுத்துக்கு நடுவில் அற்புதமான ஒரு இடமா அம்பாள் இந்த இடத்துல நிரூபித்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கா. சுமார் 15 ஆண்டுகளாக ஒரு ஒரு பஞ்சமி பூஜையும், வளர்ப்பிறை தேய்பிறை 2 பஞ்சமியும் அம்பாளுக்கு பக்தர்கள் தங்கள் கையாலேயே வந்து பாலபிஷேகம் செய்து அம்பாளை வழிபாடு செய்கிறார்கள். இதில் மேலும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சமிக்கு வர்றவங்களுக்கு கட்டாயம் கேட்கும் வரமானது கிடைக்கப்படுகிறது. சகல விதமான சௌக்கியங்களும் சந்தோஷங்களோட எல்லாரும் வாழ்க்கை நடத்தின்னு இருக்காங்க. அனைத்து பக்த கோடிகளும் வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த பஞ்சமி பூஜை நடக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து பஞ்சமில்லாத வாழ்வை வாழணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல உலகாலக்கூடிய அண்ணாமலையாருடைய பேரருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். மகாதேவியே நமஹ, நாகதேவியே நமஹ, நாககன்னிகா தேவியே நமஹ. சகல காரிய அனுகூல சித்திரஸ்து, சர்வ வியாதி விநாசனார்ப்பணமஸ்து, சகல துக்க ஹர சகல சங்கடஹர சகல தோஷஹர சகல சௌமாங்கிய பல சித்திரஸ்துன்னு சொல்லிட்டு அம்பால வேண்டின்னு பகவானுடைய அருளுக்கு எல்லாரும் பாத்திரமாகப்படி வேண்டிக் கொள்கிறோம். மகாதேவி நமஹ. சர்வம் ஜயதி பூஹு புவஹ சுவஹ போர்பவ சுவரம் போர்பவ சுவரம் போர்பவ சுவஹ சர்வாரிஷ்ட சாந்திரஸ்து. தேங்காய் எடுத்துரு, தேங்காய் எடுத்து.
அடாடினா பண்ணுது.
ம்.
எடுத்தா அந்த பையன் வெள்ளை பையன் எடுத்தா.
கழுத்து அப்படியே கட் பண்ணுவோம். நமஹ ஏஷாம் பிராணினாம் தகே நமோ நமஹ ஸ்வாஹா. ஓம் புஷ்பம் எடுத்துக்கோ. பூர்வே பிரம்மணே மேல பூர்வே பிரம்மணே நமஹ, பশ্চিமே விஷ்ணவே நமஹ, உத்தரே ஈஸ்வராய நமஹ, தட்சிணே ஈசானாய நமஹ, ஓம் இந்திராய நமஹ, நடுவில் இந்திராய நமஹ, ஓம் அக்னயே நமஹ, ஓம் யமாய நமஹ. ஓம் நிருதயே நமஹ. ஓம் வருணாய நமஹ. ஓம் வாயுவே நமஹ. ஓம் குபேராய நமஹ. ஓம் ஈசானாய நமஹ. ஓம் ஈசானாய பிரம்மணே நமஹ. பிரம்மேசாய விஷ்ணவே நமஹ. சர்வேஸ்வரஸ்வரூபாய நமோ நமஹ. குரு சரணாரவிந்தாப்ய ஆவாகன ஸ்தாபன சன்னிதாசந்த அவித்ய தேவமுத்ராம் சமர்ப்பயாமி. மகாமுத்ராம் சமர்ப்பயாமி. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளௌம் கம் கணபத்யாசனாய நமः. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளௌம் ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளௌம் சரஸ்வதிப்யாய நமோ நமः. ஓம் கணானாம் த்வா கணபதிம் மமாமஹே கவிம் கவீனாமோஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜபிரம்மணான் பிரம்மணஸ்பத ஆனஸ்நாதம் மகாகணாதிபதயே நமோ நமः. ஸ்வாஹா. பத்ரம் கர்ணே விஷ்ணோ யாம தேவாः பத்ரம் பக்ஷேமாபிவத்ராः ஸ்திரைரங்கைர்துஷ்டுவாகं சஸ்தனூர்ஹி தஜேவ தேவஹிதம் யதாராஸ்தோऽसि நித்யம். त्वं शक्तित्रयात्मकः त्वां योगिनो ध्यायन्ति नित्यं. त्वं ब्रह्मा त्वं विष्णुस्त्वं रुद्रस्त्वम् इन्द्रस्त्वम् अग्निस्त्वं वायुस्त्वं सूर्यस्त्वं चन्द्रमा त्वं ब्रह्म भूर्भुवस्सुवः. गणादिं पूर्वमुच्चार्य वर्णादिं तदनन्तरम् अनुस्वारपरदहाद्येन्तु रचितं तारेण रुद्धं यदत्वमनुष्यरूपं सहारः पूर्वरूपम् अकारो मध्यमरूपम् अनुस्वारस्यान्त्यरूपम्. नीलकरगोत्रोद्भूस्य वेङ्कटरत्नं नामधेयस्य கடகராசியாஸ்ய சிம்மராசியாச சுமதி நாமதேயஸ்ய உத்தரட்டாதிநட்சத்திரராசியாஸ்ய அர்ஜுன் நாமதேயஸ்ய சககுடும்பானா. त्वं भूमिरापो नलो नीलो नभः त्वं चत्वारि वाक्पदानि त्वं गुणत्रयातीतः त्वं देहत्रयातीतः त्वं कालत्रयातीतः त्वं मूलाधारास्थोऽसि नित्यं. त्वं शक्तित्रयात्मकः त्वां योगिनो ध्यायन्ति नित्यं. त्वं ब्रह्मा त्वं विष्णुस्त्वं रुद्रस्त्वम् इन्द्रस्त्वम् अग्निस्त्वं वायुस्त्वं सूर्यस्त्वं चन्द्रमा त्वं ब्रह्म भूर्भुवस्सुवः. गणादिं पूर्वमुच्चार्य वर्णादिं तदनन्तरम् अनुस्वारपरदहाद्येन्तु रचितं तारेण रुद्धं यदत्वमनुष्यरूपं सहारः पूर्वरूपम् अकारो मध्यमरूपम् अनुस्वारस्यान्त्यरूपम्. गणानां त्वा गणपतिं ममामहे कविं कवीनामोस्रोत्तमं ज्येष्ठराजब्रह्मणान् ब्रह्मणस्पद आनशृण्वादं महागणाधिपतये नमो नमः. स्वाहा.
பத்ரம் கர்ணே விஸ்ருணோயாம தேவாः பத்ரம் பக்ஷேமாவிதத்ராः திரைரங்கைர்துஷ்டுவாகம் சஸ்தனூர்ஹி யஜேம தேவஹிதம் யதா. शिवगोत्रोद्भवस्य बाबू नामधेयस्य जन्मनक्षत्रो सरस्वती नामधेयस्य कन्यारास्य प्रियश्री नामधेयस्य शिवरास्यास्य विनोद कुमार नामधेयस्य आवयोः शिवगोत्रोद्भवस्य दक्षिणामूर्ति नामधेयस्य
தட்சிணாமூர்த்தி சிவகோத்திரம். தனுசு ராசி.
धनुरास्यास्य
முனியம்மாள் சிவகோத்திரம்.
मुनियम्माள்
பச்சையப்பன் சிவகோத்திரம்.
கோத்திரம் சிவகோத்ரோத்பவஸ்ய பச்சையப்பன் நாமதேயஸ்ய
கேட்ட நட்சத்திரம்.
விருச்சிகராஸ்யாஸ்ய
கவிதா பூராட நட்சத்திரம்.
பூராடம் தனுசுராஸ்யாஸ்ய கவிதா நாமதேயஸ்ய கும்பராஸ்யாஸ்ய
கிஷோர்குமார் அவிட்ட நட்சத்திரம். மீனாட்சி மக நட்சத்திரம்.
சிம்மராஸ்யாஸ்ய மீனாட்சி நாமதேயஸ்ய அவயோः குடும்பானாம் ரமேஷ் நாமதேயஸ்ய தர்மபத்ன்யாயாः ரோகிணி நட்சத்திரோ ரிஷபராசோ ஜாதஸ்ய பூர்ணிமாதேவி நாமதேயஸ்ய புத்ரியாயாः புனர்வசோ நட்சத்திரோ கர்க்கடகராசோ ஜாதஸ்ய ஹரிணி நாமதேயஸ்ய புத்ராயாம் சுவாதி நட்சத்திரத்தாயாம் துலாராசோ ஜாதஸ்ய ஜோதீஸ்வரன் நாமதேயஸ்ய மும்முடி மகரிஷிகோத்ரோத்பவஸ்ய அவிட்ட நட்சத்திரத்தாயாம் பால்ராஜ் நாமதேயஸ்ய द्वितीयपुत्राय மகாநட்சத்திரோ சிம்மராஸ்யாஸ்ய முரளி நாமதேயஸ்ய மகாநட்சத்திரோ சிம்மராஸ்யாஸ்ய மகேஸ்வரி நாமதேயஸ்ய கௌரவஸ்ய
நீலகரகோத்திரம்.
நீலகரகோத்ரோத்பவஸ்ய வெங்கட்ரத்னம் நாமதேயஸ்ய கடகராஸ்யாஸ்ய சிம்மராஸ்யாஸ்ய சுமதி நாமதேயஸ்ய உத்தரட்டாஜ நட்சத்திரமேதாஸ்யாஸ்ய அர்ஜுன் நாமதேயஸ்ய சககுடும்பானாம் दीपलक्ष्म्यासनाय नमः। ஓம் மாகமாத்தம் தேவானாம் கமனாதிஷ்டதாம் குருவண்டாம் எந்தத்த தேவதாः பாலனாஞ்சலம் குரும் கணபதிம் ஸ்கந்தம் சாம்பஞ்ச பரமேஸ்வரி லக்ஷ்மீபதே தே கௌரீபதே தே வாணீபதே தே மகாகணபதகே நமோ நமः. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் முகமர்க்கம் நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியே சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பிருதேவபுரோகிணாம் நதீ சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நமோ நமः.
ஓம் க்ளாம் க்ளீம் க்ளௌம் கம் கணபத்யாசனாய நம. ஓம் கணபதி மூர்த்தி நம. ஓம் கணபத்யாசனாய நம. கரஸ்தகதலே சூதமணியே ஜகரித்தகம் பாலசூரிய பிரபாகரம் வந்தே பாலகணாதிபம். ஓம் க்ளாம் க்ளீம் க்ளௌம் கம் கம் விக்னேஸ்வர சுவாமினே நமோ நம. ஆவாகயாமி, ஸ்தபயாமி, ஸ்தாபயாமி, பூஜயாமி. விக்னேஸ்வர சுவாமினே நம. பாதே பூஜயாமி. விக்னேஸ்வர சுவாமினே நம. ஸ்நானம் சமர்ப்பயாமி. அம்மன மோகன மாரண மந்திர யந்திர தந்திர அபிஷேகத்திரோ அநேக பிரபஞ்ச பூத பிரேத பிசாச பிரம்மராட்சச துஷ்ட கிரகதோஷ நிவாரணார்ப்பணமஸ்து. அனுஷ்டியமான சமஸ்த நியாய மங்கள காரியேஷு நிர்விக்னா பரிசமாப்த்யர்த்தம் குரு சாப பித்ரு சாப தேவசாப புனஸ்திரிமோதனார்ப்பணமஸ்து. மகாதேவ்யே நம. காசி விசாலாட்சி சமேதஸ்ய விஸ்வநாதேஸ்வர சுவாமி பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்திரஸ்து. திருப்பதி பத்மாவதி சமேதஸ்ய வெங்கடேஸ்வர சுவாமி பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்திரஸ்து. அருணாச்சல கஷேத்திரஸ்ய அபிதகுஜாம்பா சமேதஸ்ரீ அருணாச்சலேஸ்வர சுவாமி பரிபூர்ண கிருபா கடாட்ச சித்திரஸ்து. மரகதாய நம. ஓம் கணகர்ணகாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் விநாயகாய நம. ஓம் தூமகேதுவே நம. ஓம் கணாத்யக்ஷாய நம. ஓம் கஜானனாய நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் சூர்பகர்ணாய நம. ஓம் ஹேரம்பாய நம. ஓம் ஸ்கந்தமூர்த்தியாய நம. ஓம் மகாகணபதே நம. தன கனக லட்சுமீநாத்த வஸ்துவாகன ஆயுர்வித்திரஸ்து. ஏ தோஷ தத்தோஷ சகலதோஷ பரிகாரணார்த்தம் ஆதித்யாதி நவானாம் கிரகாணாம் நவக்கிரக தோஷ நிவாரணார்ப்பணமஸ்து. உங்க குலதெய்வ பேர்ல மனசு நினைச்சுங்க. குலதேவதா இஷ்ட தேவதா பரிவாரஸ்து. துர்ஸ்வப்பன துர்சகுன துர்பீதி மகாபீதி கம்பசித்தவை கில்விநாசனாத்தோ பிருகுவாசரயுக்தாயாம் ஹஸ்தாநட்சத்திரயுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரணே சுபலக்னே ஏவம் சத்கணே விசேஷேண வசிஷ்டாயாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ. षष्टि संवत्सराणां मध्ये शुभ श्री श्री मंगलकर क्रोधी नाम संवत्सरे समस्त दुरित क्षयद्वार श्री परमेश्वर आज्ञेय परमेश्वर प्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयवराक्ते श्वेतवराहकल्पे वैवस्वतन्त्रे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमपादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सखात्यक्षिण
எந்த காயமுமே ஆறுமே நீ பார்த்தா.
வாங்கம்மா, லேடிஸ் வாங்க.
பூ கொண்டாந்து எடுத்தாந்து ஒரு முழம் கொடுங்க, கட்டிடலாம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம ஹரி ஓம். கணானாம் த்வா கணபதிகம்
இப்படி திரும்பி பாரு.
ஐயா, நீங்கள் கொஞ்சம் அந்த பக்கம் போயிடுங்களா?
வவாமஹே கவிं கவீனாமோப்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜ பிரம்மணான் பிரம்மணஸ்பதி ஆனஸ்திருநாதனம் மகாகணாதிபதகே நமோ நம.
அந்த பக்கம் போயிடுங்களா? அந்த பக்கம் போயிடுங்களா?
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ கமூல்வர்.
காது கேட்கலையா என்னன்னு தெரியல.
சுத்தி வரணும். இங்கே நில்லுங்க, இப்படி பார்த்து நில்லுங்க. மகாதேவி மகா ஓம் கோ மாத்திருகா தேவி மகா கோ பூஜா மத்திய கரிஷ்யே கரிஷ்யாமஹ. அப்படியே நான் சொல்லும்போது போடுங்க. கோ முகே பிரம்மம் ஆவாகனம் ஆவாகயாமி. கோ நேத்ரே சூரியசந்திராம் ஆவாகனம் ஆவாகனம் ஆவாகயாமி. கோ சரீரே சகல தேவதாம் ஆவாகனம் ஆவாகனம் ஆவாகயாமி. கோ பிருஷ்டே மகாலட்சுமி ஆவாகனம் ஆவாகனம் ஆவாகயாமி. ஓம் நமஸ்தே மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வரபூஜிதே சங்கதஸ்ய மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசுரபயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
அது தொங்கிட்டு அந்தாண்ட தொங்கிட்டு விடு, விடு விடு, கீழே கிட்ட விடு. அப்படியே அந்தாண்ட அந்த கால் மேலே விடு.
சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்டபயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
கால் தாண்டி அந்தாண்ட விடுப்பா. அதில் அப்படி விடு, கிட்ட விடு. கிட்ட விடு.
சித்திபுத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆஜந்தகதே தேவி ஆசக்தி மகேஸ்வரி யோக சம்போதே மகாலட்சுமி நமோஸ்துதே. சூரசூஷ்ம மகாரோத்ரி மகாசக்தி மகோதரே மகாபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்தே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்தே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே ஜகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்தே. மகாலட்சுமி அஷ்டகம் சோஸ்திரம் பட்டேன் பக்திமான் நரः சர்வசிமாப்னோதி ராஜ்யம் பிராப்னோ சர்வதா. ஏககாலம் பட்டேன் நித்தியம் மகாபாபநாசனம் திகாலம் பட்டேன் நித்தியம் தனதானசமந்தः திரிகாலம் பட்டேன் நித்தியம் மகாசத்ருவிநாசனம் மகாலட்சுமி பவே நித்தியம் பிரசன்ன வரதா சுபா.
அப்படியே சுருட்டி ஏத்துங்க.
அப்படியே புஷ்பத்தை போடும். மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். கோ மாத்ருகா தேவி மகா கோ பூஜா மத்திய கரிஷ்யே கரிஷ்யா தேவி நமோ நம. கோ மாத்ருகா தேவி நமோ நம. போதும், பேஜ் இதுதான். மகாதேவதாபியோ நமோ நம.
ஓம் மகாதேவதாபிமாவம் சூரியகிரகாசனாய நமः, ஓம் சூரியகிரகமூர்த்திமாவம் சூரியகிரகாசனாய நமः, அருணாய நமः, பாஸ்கராய நமோ நமः, சூரியதேவாய நமோ நமः, மகாதேவி நமः, ஓம் மாத்ருகாதேவி நமः, ஓம் மகாலட்சுமி தேவதாபிய நமः, ஓ லக்ஷ்மி தேவதாபியோ நமோ நமः, குரு சரணாரவிந்தாभ्या நமோ நமः.
வாழைப்பழத்தை இரு, கொடுக்காத கொடுக்காத, இரு இரு, வாழைப்பழம் ஒட்டிடு.
கோ பூஜாம் அத்ய கரிஷ்யே கரிஷ்யாமः. ஓம் சர்வஸ்யாப்தே சர்வஸ்யப்தே சர்வமேவ தேன ஆப்னோதி சர்வம் ஜயதி. பூஹு புவஹ சுவஹ போர்பவ சுவரம் போர்பவ சுவரம் போர்பவ சுவஹ சர்வாரிஷ்ட சாந்திரஸ்து. தேங்காய் எடுத்துரு, தேங்காய் எடுத்து.
அடாடினா பண்ணுது.
வாழைப்பழத்தை போடுங்க.
வாழைப்பழம் கொடுங்கம்மா. தோலோடு கொடுங்க, அதே வச்சு கொடுக்குது மனுஷால் கொடுக்குற மாதிரி.
அப்படியே கொடுத்துக்கலாம்ல, அது அப்படியே.
தோலோடு கொடுத்தா தான் சக்தி அதுக்கு. சரியா போச்சு.
முன்னமா சாப்பிட்டு.